ஹாய் வியூவர்ஸ், இங்கே பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்கிற ஹேங்கிங் பிளான்ட்ஸ் தாங்க காமிக்க போகிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். இது ஒரு வெரைட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா தடிமனாக இருக்குங்க இதோட இலை. இதெல்லாம் டேபிள் ரோஸ் தாங்க. எல்லா கலருமே வச்சுருக்கோம். இது வந்து பாட்டிலில் கட் பண்ணி ஒரு க்ரியேட்டிவாக பண்ணலாம் அப்படின்ட்டு மேலே கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கோம். இது மூணாவது வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல க்ரீனிஷாக இருக்குங்க. நம்ம புல் மாதிரியே இருக்கும். இது அப்படியே கீழே வரைக்கும் இதெல்லாம் தொங்கிடுச்சுங்க. பாதிக்கு மேலே கட் பண்ணிட்டோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன், பச்சை பசேர்னு. இது பாருங்களேன், இது வந்து இதுவும் புல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அடர் க்ரீனுங்க அது. இது வந்து லாங் ஒரே குச்சிலேயே அந்த இலை இருக்குங்க. இந்த வீடியோஸ் எல்லாமே நான் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். மறக்காமல் என் யூடியூப் சேனலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலில் வந்து எல்லா ஹேங்கிங் பிளான்ட்ஸுமே டீட்டெயிலாக சொல்லி போட்டிருக்கேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்களேன், இது வந்து காம்பவுண்ட் சுவத்தில் மேலே அந்த பூச்செடிலாம் நிறையா வச்சுருக்கோம். அந்த இதுதான் இது. இதெல்லாம் எந்த நர்சரிக்கு போனாலும் நாங்கள் பறிச்சுட்டு வந்துடுவோங்க. வந்து நட்டு வச்சு உருவாக்கிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டிலை நிறையா நாங்கள் வெட்டி வெட்டி வச்சுருந்தோமா, அதை மூடி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இது மாதிரி பக்கெட்டில் சிமெண்ட்டு மண்ணெல்லாம் போட்டு கொட்டி இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.